இனி வரக்கூடிய உலகமும் அது மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. நாம தான் அதை வேற என்னென்னமோ நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். பரலோகம் அது இது எல்லாம் ஓகே தான், ஆனால் கடைசியில் அதுவும் எதை கொடுக்க போகிறது? சந்தோஷத்தை கொடுக்க போகிறது. ஆனால் நரகத்தை குறித்து பேசும் பொழுது ஒரு வார்த்தை வேதத்தில் ரொம்ப அழகா இருக்கிறது. வருத்தம், வேதனை, வெறுப்பு, இது எல்லாமே நரக ஆக்கினியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் அதை விரும்புகிறவர் அல்ல. தேவன் எப்பொழுதுமே நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்கிறதுல அவர் உறுதியா இருக்கிறார். அதை நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருங்கள் என்று பவுல் சொல்லவில்லை. யார் சொன்னா? தேவன் சொல்லுகிறார். If you believe it is a God's word. அது யார் சொன்னா? கர்த்தர் என்ன சொல்லுகிறார்னா, எனக்குள்ள என்ன பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. ஏன்னா அதை பவுல் சொன்னார்னு பார்க்கும் பொழுதுதான் வேற மாதிரி தோணுது எனக்கு. கொஞ்ச நேரம் பவுலை மறந்து விடுங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், எனக்குள் என்ன பண்ணுங்க, சந்தோஷமா இருங்கள். உங்களுடைய சந்தோஷம் எனக்குள் இருக்கட்டும். என்னை விட்டு வெளியேவும் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் அது ஆபத்தானது, அது மோசமானது. எதுவுமே தேவன் வகுத்திருக்கிற அந்த பவுண்டரிக்குள்ள கிடைக்கக்கூடிய விளைவுகள் தான் ரொம்ப ஆசீர்வாதமானது. அந்த கான்சிக்வன்சஸ், அந்த கான்சிக்வன்சஸ்னா தப்பா நினைக்க கூடாது, பிரதிபலன்கள். அது பிளஸ்ஸும் இருக்கும், என்னவா இருக்கும், மைனஸும் இருக்கும். அந்த பிளஸ் அப்படிங்கிறது எதன் மூலமாய் வருகிறதுனா, தேவன் வைத்திருக்கிற அந்த பவுண்டரிக்குள்ளாக நாம எல்லா சந்தோஷத்தையும் அடைய முடியும். கர்த்தர் அப்படித்தான் வைத்திருக்கிறார். திருமண வாழ்க்கை என்று வைத்திருக்கிறார். கணவன் மனைவியை இணைத்திருக்கிறார். அதற்குள்ளாக தேவன் அவர்கள் அனுபவிக்கும்படியாக எல்லா ஆசீர்வாதத்தையும் வைத்திருக்கிறார், சந்தோஷத்தையும் வைத்திருக்கிறார். அதை விட்டும் அதே மாதிரியான ஆசீர்வாதத்தை சந்தோஷத்தை சுதந்திரிக்க அவர்கள் எண்ணினால் அந்த பவுண்டரியை விட்டு அவங்க என்ன பண்றாங்க, வெளியே போறாங்க. சந்தோஷம் இருக்குதான்னு கேட்டா அங்கு சந்தோஷம் இருக்கிறது, ஆனால் அது கர்த்தருக்குள் படக்கூடிய சந்தோஷம் அல்ல. அது எப்ப வேண்டுமானாலும் மிகப்பெரிய மரணத்திலே ஆபத்திலே போய் முடியக்கூடியதா இருக்கிறது. ஒரு வாரத்திற்கு முன்பதாக நீங்கள் செய்தியில கேட்டிருப்பீங்க, சென்னையில ஆந்திராவா பெங்களூர்ல இருந்தோ வந்தவங்க உறவினர்கள் வீட்டுக்கு மூன்று பசங்க, அவங்களுக்கு காது கேட்காது. லீவில் அவங்க உறவினர்கள் வீட்டுக்கு வந்தவங்க, அந்த ரயில்வே ட்ராக் இருக்குது, இந்த மூன்று பசங்களும் அங்கே போய் விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ட்ரெயின் வந்தது, ட்ரெயின் டிரைவர் பார்த்துட்டாரு, பக்கத்தில் வரும்போது பார்த்துட்டாரு, ஹாரன் ஃபுல்லாக அடிக்கிறாரு. இவங்களுக்கு பிறவியிலே காது கேட்காதனால எதுவுமே கேட்கல. மூணு பேருமே ஸ்பாட் அவுட் ஆயிட்டாங்க, எதுவுமே பண்ண முடியல. ரொம்ப வேதனை. நீங்கள் எல்லாம் இந்த டிவியில் பார்த்துருப்பீங்க. நீங்கள் அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப வேதனையாக போச்சு. அந்த பிள்ளைகளுக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய செவித்திறன் இல்லை, அந்த எச்சரிக்கையை அவர்களால் கேட்க முடியல. எப்படி வந்து அந்த சூழ்நிலை அமைஞ்சிருக்கு பாருங்க. நம்பர் ஒன், அவங்க பவுண்டரிக்கு வெளியே போய் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க? விளையாடி கொண்டிருக்கிறாங்க. விளையாட வேண்டிய இடத்தில் அவர்கள் விளையாடவில்லை. நம்பர் டூ, எச்சரிப்பின் சத்தத்தை கேட்க முடியாத அளவுக்கு அவர்களுடைய செவித்திறன் இருக்கிறது. அதனுடைய விளைவு மரணத்தை கொண்டு வரக்கூடியதா இருக்கு. ஸோ கிறிஸ்தவ வாழ்க்கையில கான்சிக்வன்சஸ், விளைவு, பிரதிபலன்கள்ல நமக்கு பாசிட்டிவா நெகட்டிவா வர முடியும். ஆனால் பவுண்டரிக்கு வெளியே போய் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சில சந்தோஷங்களையும் அனுபவங்களையும் தேடிக்கொண்டிருக்கிறோம். எப்ப அந்த பவுண்டரிக்கு வெளியில போறோமோ அந்த நிமிஷத்துல தேவன் சில பல முறை நம்மை எச்சரிக்கலாம். ப்ளீஸ், எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு என்ன செய்ய வேண்டி இருக்கிறது? விலக வேண்டி இருக்கிறது. ஆனால் ஒரு சில சமயங்களிலே அந்த எச்சரிப்பின் சத்தம் எனக்கு கேட்பதில்லை. அதற்கும் வேதம் ஒரு பதிலை சொல்லுகிறது. மனசாட்சியிலே சூடுண்ட பொய்யர்கள்னு ஒரு வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் எச்சரிப்பை கேட்க முடியாத நிலை. ஏன்? மீண்டும் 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 சொல்லி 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 கடைசியில் அவங்களுக்கு என்ன போச்சான்? மரத்து போய்விட்டது. எங்கள் பைபிள் காலேஜில் ஒருத்தர் இருந்தார், வயசானவர் தான். நீங்களும் நானும் அப்படி எண்ணெய் சட்டியில் வந்து கரண்டியை விட்டு தான் அவர் கையை விட்டே எல்லாத்தையும் பொரிச்சிருவார். கேட்டிருக்கீங்களா? கேரளாவில் இருந்தார், கேள்விப்பட்டதே இல்லையா? நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. நிறைய பேர் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பழகி பழகி கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க கை என்னவாயிரும்? நல்லா மரத்து போயிடும். கரண்டியை விட்டு வடை கிட எதுவுமே சுட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க? கையை விட்டே அரிச்சு கொதிக்கிற எண்ணெய். நீங்கள் வேணால் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன்னுடைய பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியிலே நாசம் அடைவான்னா கர்த்தர் போய் அவனை நாசமாக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஹாரன் அடித்தாலும் அவர்களுக்கு என்ன செய்யாது? கேட்காத ஒரு நிலைமை. அந்த கான்சிக்வன்ஸ் அவங்க அடைந்தாங்க. பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்பது நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கு. அந்த சந்தோஷத்தை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். அதற்கு மேலே நாம் ஒரு பவுண்டரி போகும் பொழுது தான் பல கான்சிக்வன்சஸை நாம் சந்திக்கக்கூடியவங்களா இருக்கோம்.